எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வரும், எந்தெந்த எழுத்துக்கள் வந்து மொழிக்கு இடையில வரும், எந்தெந்த எழுத்துக்கள் வந்து மொழிக்கு இறுதியில வரும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இலக்கணம் வந்து பேச போகுது. இப்போ அந்த இலக்கணத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம் அந்த இலக்கணத்தை. நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்று மொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நம் மொழியினுடைய சொற்களின் இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துகள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. கீழே உள்ள சொற்களை கவனியுங்கள்னு சொல்லிட்டு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இவற்றுள் நன்றி என்பதே சரியான சொல் அல்லவா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பிழையின்றி எய்த எந்தெந்த எழுத்துக்களை